டீம் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்கங்கிறது மட்டும் தெரியுது. முதல்ல சொல்லணும்னா வாலிதாசன் அவர்கள் சொல்லும்போது, நாங்கள் வந்து போரூரில் வந்து ஒரு பத்துக்கு பத்து ரூமில் தான் அந்த பாட்டெல்லாம் எழுதணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வாலிதாசன் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறாரு. ஒருவேளை எப்படி வந்துச்சுன்னு தெரில, இப்போ நல்லா உழைச்சிருக்காருன்னு நினைக்கிறேன், கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள். அவர் இந்த படத்தில் வந்து ஒரு நல்ல கேரக்டர், வில்லனா இல்லை ஹீரோவான்னு எனக்கு தெரியல, வில்லன். ஆனால் உண்மையிலே அவர் ஹீரோன்னு நினைக்கிறேன். அவர் முகத்தை பார்த்தா சிரித்த முகமாகவே இருக்கார். நிச்சயமாக ஹீரோவாக தான் இருப்பார், வில்லனாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அவர் பண்ணியிருக்காரு. அவர் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் மியூசிக் டைரக்டர் வந்து நேசன், நேசன் தானே, ஏஆர் நேசன் அவர்கள் வந்து உண்மையிலே உழைச்சிருக்காரு, ரொம்ப உழைச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். முதல் படம் மாதிரி தெரியல, முதல் படமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஓகே, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. முதல் படம்னா வாழ்த்துக்கள், ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கீங்க. இது மாதிரி ஹீரோ வந்து வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இது மாதிரி ஹீரோ வந்து டான்ஸ் ஆடினார், அவர் தான் ஹீரோங்களா? ரெண்டு பேர் ஹீரோ. நல்லா நல்லா நம்ம நம்ம ஊர் பையனாகவே இருந்தார். ஏன்னா நம்ம வந்து கர்நாடகத்துலேருந்தோ இல்லை கேரளாவிலேருந்தோ இல்லை ஆந்திராவிலேருந்து கூப்பிட்டு வராமல் நம்ம ஊர் பையனாகவே இருந்தார். நம்ம ஊர் பையனை தான் இருப்பார்னு நினைக்கிறேன். இருந்தாருன்னா சந்தோஷம். தமிழ்நாடு தமிழனைத்தான் வாழ வைக்கும் எனி, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இல்லைன்னா தமிழனை தான் நம்ம வாழ வைப்போம். எங்கேயோ ஒரு போராட்டம்னா தமிழன் தான் போராடுறான், வேற எவனும் போராடுறதில்ல. அதனால் தமிழனை தமிழன் தான் வாழ வைக்கணும். அதனால் அந்த தம்பிக்கு என்னோட மனமார்ந்த எனது வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அது மாதிரி டான்ஸ் மாஸ்டர் அவர் வந்து நல்லா சுறுசுறுப்பாக இருந்தார். மேலே இளம் புயல்னு போட்டிருந்தீங்க, ஆனால் கொஞ்சம் வயசாகிட்டார். ஆனால் பக்கத்தில் ரெண்டு பொண்ணுக்கு இருந்தவனா இளம் ப இளம் புயலாக இருந்தார், பரவாயில்ல. ஆனால் எல்லாரை விட அவர் தான் ஃபாஸ்ட்டாக ஆடினார். சந்தோஷம், அவருக்கான வாழ்த்துக்கள். இதில் ரொம்ப சிந்திக்க வேண்டிய விஷயம், அந்த பாப்பா ஆடினது என்ன கண்ணு கலங்கிச்சு எனக்கு. ஏன்னா ஆண்டவன் ஏன் அப்படி படைச்சாரு தெரில. ஆனால் அந்த பொண்ணு ஐஏஎஸ் படிச்சிருக்கு. அந்த பொண்ணு அந்த படத்தில் சோலோவாக ஒரு கரகா டான்ஸ் கரகாட்டம் ஆடி இருக்கு, சோலோவாக ஆடி இருக்கு. அந்த பொண்ணுக்கு நம்ம எல்லாரும் ரொம்ப கை தட்டலாம். ஏன்னா ஊனம்ங்கிறது மனசில் தானே வெளியே, உடம்புல இல்லைன்னு நிரூபித்த கா காமிச்ச அந்த சகோதரிக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் அந்த பாப்பாட்ட நான் இப்போ கேட்டேன், என்னம்மா அப்படின்னு கேட்கும்போது சொல்லிச்சு, அண்ணே குடும்பத்தோட தேட்டரில் போய் படம் பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லிச்சு. உன் மதிப்புக்கு நான் வந்து எல்லா ஆடியோ ஃபங்க்ஷனும் சொல்லுவேன், தேட்டரில் தான் படம் பார்க்கணும்னு சொல்லுவேன். நீ சொன்னா பார்த்தியாம்மா, உண்மையிலே நானே உனக்கு கை தட்டுறேம்மா. ஏன்னா இந்த படத்தில் நீ நடித்ததுக்காக சொல்கிறா பாரு, என் இந்த படத்தை நீங்கள் வந்து குடும்பத்தோடு பாருங்கன்னு சொல்கிறாள். இல்லை, நாங்கள் நிறையா வாட்டி சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம், ஒருத்தரை சொத்தை திருடி இன்னொருத்தர் வாழ முடியாது, வாழாதீங்க அப்படின்னு. சட்டப்படி ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு தீப்பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டா கூட அது திருட்டு. பல கோடி ரூபாய் செலவு பண்ணி அந்த படத்தை நான் வந்து யாரோ ஒரு நாய் திருட்டு சீடியில் எடுத்து அதை வந்து எல்லா மக்களுக்கும் விற்று அதை வந்து எங்களோட தயாரிப்பாளர் வயிற்றில் அடிக்கிற அவன் குடும்பம் நிச்சயமாக நல்லா இருக்காது. அதான் உண்மை. இது பொதுமக்களும் பார்க்காதீங்க. ஏன்னா பொதுமக்களுக்கு வந்து என்ன நினைப்பாங்க, யாரும் நான் காசு கொடுத்தா நான் வாங்குறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அதான் உண்மை. ஏன்னா அவங்க பதினஞ்சு ரூபா இருபத்தஞ்சி ரூபா கொடுத்து பார்க்குறாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. இன்றைக்கி வந்து பல கோடி ரூபா போட்டு அந்த படத்தை எடுத்து அந்த படம் வந்து போட்டு அடுத்த நாளே வந்து திருட்டு சீடியில் பார்க்கும்போது அந்த தயாரிப்பாளர், அந்த டைரக்டர், அந்த மியூசிக் டைரக்டர், அந்த ஸ்டண்ட் டைரக்டர், அந்த டான்ஸர் மாஸ்டர், எடிட்டரு அத்தனை பேரும் கண்ணில் வந்து ரத்தம் தான் வடியும். ஏன்னா அதுதான் உண்மையான விஷயம். வெற்றின்னு எல்லாமே வெளியே சொல்லிக்கலாமலே, யாருக்கும் வெற்றி கிடையாது. படம் எடுக்கிற நிறையா பேர் தோல்வி தான் அடைஞ்சிருக்காங்க. இப்போ அவர் வந்து வாலிதாசன் அவர்கள் வார்த்தை சொன்னார், விதை போட்டால் விதை என்ன தூங்காது, அது முளைச்சிக்கிட்டு தான் இருக்குங்கிற மாதிரி அப்படி சொன்னார். அது உண்மை தான். ஆனால் வந்து இந்த இடத்துல வந்து விதையை பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இல்லைன்னா க பருந்து கொத்தி தின்ட்டு போயிடுது. ஸோ அதனால் இந்த cinema துறையை பொறுத்த வரைக்கும் வாலிதாசன் மோரி போன்றவர்கள் வந்து இதை பாதுகாக்கணும்.